என்ன பெரிய போலீஸ், ஒரு சின்ன வேலை கூட உன்னால பண்ண முடியாது.
எது சின்ன வேலை? உன் ஹஸ்பண்டை கொலை பண்ணுறது சின்ன வேலையா?
ஐயோ,
எனக்கு தெரியும் எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்னு.
என்ன தெரியும்? இதை பண்ணி முடிச்சிடுவானா? என்ன வேலை முடிஞ்சிச்சா?
வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம டீல் ஞாபகம் இருக்கா? இப்போவே வரேன்.
அப்படியா? வாங்க.
On the way baby.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
நீ மட்டும்தானா? நானும் தான்.
ஆ அப்பனா உனக்கு என்ன வேணுமோ நீயே எடுத்துக்கோ.
எனக்கு வேண்டியது நீ தான். இந்த மெழுகு சிலையை கரைக்க வந்த வண்டி.
என்ன வேணும்?
ஒரே ஒரு தீக்குச்சி. மெழுகு சிலை உருகுதே.
ம்.
கணவன் தேவையில்லை, அவன் சொத்துக்கள் வேண்டும். கிளையில் நின்று கொண்டு மரத்தை வெட்டினால் சீக்கிரமே மரணத்தை அடைவாய். எச்சரிக்கை.